வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்தில் என்ன பேசுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையனை பற்றி தான் அவர் வந்து கழுவி கழுவி ஊற்றுனார். செங்கோட்டையன் அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அவர் மைண்டுக்குள்ளே அப்படின்னு தெரியுது. டிசம்பர் மாதக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகள் தமிழ்நாட்டில் புதுசாக உருவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் கட்சி ஆரம்பிக்க போகிறா அப்படிங்கிறது தெரியும். அதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவர் பேசினது, எடப்பாடி பழனிசாமி பேசின ஒரு விஷயத்தை பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார்? கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை தேடி வந்தார். பதவியை ராஜினாமா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து தேடி வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக இல்லை. எப்படி வந்து ஒருத்தவங்க வந்து எம்எல்ஏ பதவிக்காக வீடு வீடாக போய் ஓட்டு கேட்பாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க, அதெல்லாம் ரைட்டு. ராஜினாமா பண்ண போகிறாரு அப்படின்னா அதிமுக எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணுறாரு. அவர் வந்து அந்த மக்கள்கிட்ட போய் கேட்க முடியுமா, சொல்ல முடியுமா? அது மக்கள்கிட்ட போய் சொன்னால் என்ன சொல்லுவாங்க? பண்ணாதீங்க, நாங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசுகிறோன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுக்கு இந்த முடிவுக்கு தள்ளினது எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும் செங்கோட்டையனை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியும், பண்ணார். அவருக்கு என்னன்னா, அவர் தலைமைக்கு போட்டியாக இவர் செங்கோட்டையன் எதிர்காலத்தில் நிற்பார், கட்சியை நம்ம கைப்பற்றணும், நம்ம ஜெயிக்கணுங்கிற முக்கியம்லாம் கிடையாது, கட்சியை நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான். இப்போ என்ன சொல்கிறாரு அங்கே, எடப்பாடியை விட நான் அதிகமாக கோபிச்செட்டிப்பாளையத்தை ஆட்சிக்கு வந்த பிறகு மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிறாரு. அவரெல்லாம் மாற்றுவாரா? ஒரு பேச்செல்லாம் நம்ப முடியுமா? சசிகலா அப்படி தான் முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க. அம்மா நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, சிறைக்கு போயிட்டு வாங்கம்மா, வந்த உடனே கட்சியை உங்கள் கையில் ஒப்படைக்கிறம்மான்னு சொன்னார். சொன்ன மாதிரி செஞ்சாரா? துரோகம் பண்ணார்ல. அதே போல் தான் இவர். அப்போ எடப்பாடியில் போய் இவர் நின்றாருன்னா எடப்பாடி மக்கள் கேட்க மாட்டாங்களா? என்ன எடப்பாடியை விட கோபியை வந்து நல்லா டெவலப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறியே, அப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியை கை விட்டுருவியா அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல ஓட்டு போட போகும்போது. இப்படி ஏகப்பட்ட குழப்பமான ஒரு பேர். செங்கோட்டையனை வந்து அப்படியே செங்கோட்டையன் என்னவோ அவர் கட்சியை விட்டு போன மாதிரி, கட்சியை விட்டு தாவேகால தான் போய் சேர போகிறேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சி கட்சியை விட்டு ராஜினாமா பண்ணி போன மாதிரி ராஜினாமா பண்ண வச்சதே நீங்கள் தானே. அது ரெண்டாவது பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தார். 50 ஆண்டு கால அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழா நடந்துச்சு. அந்த பாராட்டு விழாவில் வந்து இவர் கலந்துக்கிட்டாரா? அப்போ என்ன சொன்னார்? எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லைன்னு சொன்னார். அப்போ அவர் அதிமுகவில் இருந்தார். இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி படத்தை மட்டும் போடுறாங்க. அதுவும் விவசாய சங்கம் மூலமாக இந்த பாராட்டு விழா நடத்துது அப்படின்னு சொன்னாலும் உண்மையிலே விவசாய சங்கம் மூலமாக நடத்தலை. விவசாயிகளை வந்து செட்டப் பண்ணி ஏற்பாடு பண்ணி வேலுமணி வந்து அந்த திட்டத்தை அந்த பாராட்டு விழாவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணார். அதுக்கான செலவு முழுவதும் வேலுமணி ஏற்றுக்கிட்டார். அது ஏற்றுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அப்பப்போ இது போல் ஒரு பாராட்டு விழா நடத்திக்கிட்டே இருங்க, அப்போதான் எனக்கும் நிம்மதியான ஒரு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி போனார். அன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லைன்னு சொல்லிட்டு போனவர் இன்னைக்கு எப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை இல்லாத ஒருத்தர்கிட்ட போனார் அப்படின்னா, அவர் வந்து பதவி ஏற்கும்போதே தாவேக்களை சேரும்போதே ஜெயலலிதா படத்தை பாக்கெட்டில் வச்சிருந்தார். அவருடைய கட்சி அலுவலகத்தில் கூட எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை தான் வச்சிருக்கிறார். இன்னமும் அவங்கள வந்து அதை விஜய் கூட ஒன்றும் கேட்க முடியாது. அவர் அப்படி கேட்டாங்க, நீங்கள் நம்ம தலைவர் படத்தை தான் நீங்கள் வைக்கணும், ஜெயலலிதா எம்ஜிஆர் படத்தை நீங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த கட்சியிலையும் இருக்க மாட்டார். அப்படி தான் செங்கோட்டையன். என்ன அவர் பொறுத்த வரைக்கும் அவர் கொடுக்கப்பட்ட டார்ச்சர் அதிகம். அந்த டார்ச்சர்னால தான் அவர் போயிருக்கிறார். ஏன் எதுக்காக போனார் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாமல் இல்லை, தெரியும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொன்னார். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கான முயற்சி எடுக்கிறார். ஆனால் இவர் கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட்சி பதவிகளை எல்லாம் பறிக்கிறார். பதவியை பறிக்கிறாரு. சரி, நான் ஒருங்கிணைந்து தான் தீருவேன், பாஜக வேற மேலேருந்து அழுத்தம் கொடுக்குது, ஒருங்கிணைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால போய் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாத்தையும் சந்திக்கிறார். கட்சியை விட்டு நிப்பாட்டினவங்களை போய் நீங்கள் எப்படி சந்திக்கிற அப்படின்னு கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து தூக்குறாரு. இது யார் மேலே தப்பு? செங்கோட்டையன் சொன்ன ஒரு விஷயம் என்ன, எனக்கு ஏதாவது நோட்டீஸ் வழங்குறீங்களா, என் தரப்பு நியாயத்தை கேட்டீங்களா, எதுவுமே கேட்காம என்னை கட்சியை விட்டு நிப்பாட்டுறீங்க. நான் என்ன நேற்று கட்சிக்கு வந்தோன்னா 50 ஆண்டு காலமான உழைப்பு இந்த கட்சியில் இருக்குது. எல்லாருமே எம்ஜிஆர், ஜெயலலிதா எல்லாமே புகழ்ந்த ஒரு தலைவனை, ஒரு தலைமை பண்போடு இருக்கக்கூடிய ஒரு நபரை எந்த விதமான ஒரு கேள்வி கேட்பாட்டு இல்லாமல் தூக்கி விட்டெறிகிறார் எடப்பாடி பழனிசாமின்னா பயம். அந்த பயம்தான் எங்கள் தலைமை பதவிக்கு தனக்கு வந்துடுவாரோன்னு. ஏன்னா சசிகலா முதல்ல தேர்வு பண்ணதே செங்கோட்டையனை தான். கட்சி நம்ம கட்டுப்பாட்டில் மட்டும் இருந்தால் போதும், நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதை பற்றிலாம் கவலையே கிடையாது, அதை பின்னாடி பார்த்துக்கலாம், என்றைக்கோ ஒரு காலகட்டத்தில் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட எடப்பாடி பழனிசாமி என்ன செய்றாரு, தனக்கு போட்டியாக யார் யார் இருக்கிறா. ஏன்னா பாஜக தலைமை வந்து திடீர்னு செங்கோட்டையனை கொண்டு வந்து கட்சிக்குள்ளே முக்கியமான ஒரு பொறுப்பில் உட்கார வச்சு கட்சியை வந்து ஒரு மாதிரி வழி நடத்தி அவரை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களோங்கிற ஒரு பயம். ஏன்னா இவங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்போன்னு சொல்லிட்டு திடீர்னு தேர்தல் முடிஞ்ச பிறகு செங்கோட்டையனை கொண்டாந்து முதலமைச்சர் ஆக்கிட்டாங்கன்னா அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்குது. அந்த பயத்தின் அடிப்படையில் தான் அவர் கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு. மாற்றுக் கட்சிக்கு போயிட்டார். மாற்றுக் கட்சிக்கு போனவருக்காக இவ்வளோ பெரிய பொதுக்கூட்டம் இவ்வளோ செலவு பண்ணி செங்கோட்டையனை திட்டணுமா அப்படிங்கிற கேள்வி அதிமுக தொண்டர்களுக்கே வருது. அதில் அபசகுணமாக ஒரு விவசாயி வேற செத்து போயிட்டான் நேற்று கும்பலில். இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து சொல்கிறாரு பாரு, கட்சி அவரை திருந்தலை, முதல் நீங்கள் திருந்துங்க எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் திருந்துங்க, நீங்கள் திருந்த மாட்டேறீங்க. உங்களை திருத்திக்கிறதுக்கான ஒரு தன்மை இல்லாமல் அடுத்தவங்களை பார்க்கும்போதெல்லாம் திருந்துங்க திருந்துங்க துரோகிங்க அப்படின்லாம் பேசுகிறீங்க. உங்களுக்குள்ளே என்ன இருக்குதோ அதை அடுத்தவங்க மேலே சுமத்துறதுக்கான வேலை மட்டும்தான் பார்க்குறீங்க. ஜெயலலிதா போன்ற நபர்கள் ஆளுமை மிக்க நபர்களாக இருக்கும்போது கூட கட்சியிலேருந்து ஒரு முக்கியமான தலைவர் வெளியே போகவே கூடாது. அவங்க ஒரு கோவப்படுவாங்க, நீக்குவாங்க, ஒரு 6 மாதம் கழித்து அவங்கள திரும்பவும் கட்சிக்குள்ளே சேர்ப்பாங்க, அதை விட முக்கியமான பதவியும் கொடுப்பாங்க. அப்படி தான் அவங்க வழி நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இவர் வந்து யார் எது சொன்னாலும் கேட்குறதே கிடையாது. கட்சியை விட்டு தூக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறாரு. கட்சி பொறுப்புலேருந்து நீக்கின பிறகும் பார்த்தீங்கன்னா அவர் போய் தேவர் ஜெயந்தி விழாவில் போய் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்களோட சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அப்போ வந்து இது அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டார்ல, எங்கே எதிராக செயல்பட்டார்?
அதிமுக ஒருங்கிணைப்புங்கிறது அதிமுக எதிரான ஒரு செயல்பாடா? கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்களோட பேசி கட்சிக்குள்ளே திரும்பவும் கொண்டு வந்து கட்சியை பலமான ஒரு கட்சியாக மாற்றணும்னு நினைக்கிறது வந்து தப்பு அப்படின்னு எப்படி எடப்பாடி பழனிசாமி சொல்லலாம்? 2026 அதிமுக ஜெயிக்கும், ஜெயிச்சோன்னே இதே இடத்துல வெற்றி விழா கொண்டாடுறேன் கோபிச்செட்டிப்பாளையம். இது தன்னம்பிக்கையா, ஆணவமா, திமுறா, இல்லை மனநிலை பாதிப்பா என்னன்னே புரியல. ஏன் இப்படி பேசுகிறாருன்னே தெரியல. 2026 ஜெயிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஒரு இது இருக்குது, ஸ்ட்ரென்த் இருக்குது? ஏன் நான் எடப்பாடி பழனிசாமி நான் மட்டும் இல்லை, 2.5 கோடி தொண்டர்கள் என் கூட இருக்கிறாங்கன்னா எங்கே இருக்கிறாங்க? வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சே, பயங்கரமாக குறைஞ்சி போய் கிடக்குது. இப்பவும் 2.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இது வரைக்குமே வந்து டிவிக்கே வந்து களத்தில் இல்லை, அதனால இந்த ஓட்டு இந்த வாக்கு சதவீதம் உங்கள்கிட்ட இருந்துச்சு. இப்போது இந்த தேர்தலில் டிவிக்கே தனியாக நிற்கிது, தேர்தலில் அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகுது. இந்த கூட்டணினால் உங்களால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. அவர் உடனே சொல்கிறாரு, தூய்மையான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட சொல்கிறாரு. விஜய் தலைமையில் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழ்நாட்டில் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் எந்த ஊழல் குற்றச்சாட்டுமே இல்லை. அது செங்கோட்டையன் சொன்னது வந்து அந்த கட்சிக்கு சேர்ந்த பிறகு அவர் சொன்ன ஒரு விஷயம். அதை எடப்பாடி பழனிசாமி எடுத்து அப்போ எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் கொடுத்தது தூய்மையான ஆட்சி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. இதுதான் அண்ணாமலை அன்னைக்கே பதில் சொன்னார். ஜெயலலிதா ஊழல் குற்றச்சாட்டில் உள்ளே போனவங்க அப்படின்னு சொன்னார். சொன்னதுக்கு கடுப்படிச்சிங்க. இப்போ வந்து இதை வந்து சொல்கிறாரு அப்படின்னா, செங்கோட்டையன் சொல்கிறாருன்னா அந்த ஒரு காரணத்தில் சொல்லலை. ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயத்துக்கு வந்து விஜய் தலைமையில் ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்போம் அப்படின்னா இப்போ தான் வந்து கட்சி செயல்படுறதுக்கு வருது. ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு கூட நாங்கள் ஊழல் இல்லாமல் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இல்லை அப்படின்னா திமுக அதிமுக ரெண்டு ஊழல் கட்சிகளை விட குறைவான ஒரு ஊழலை செய்வாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அதை பற்றிலாம் அவர் பெருசாக பேசலை. இது வந்து அதிமுகவுக்கு துரோகம் செஞ்சாங்க. உண்மையிலே அவரை துரோகம் செஞ்சாரா அதிமுகவுக்கு? அவரை நீங்கள் வெளியேற்றிட்டு அதிமுகவுக்கு துரோகம் செஞ்சவர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், அதுதான் மிகப்பெரிய ஒரு அசிங்கம். இது அதிமுக தொண்டர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். தொண்டர்கள்லாம் ரொம்ப வெம்பி போய் கிடக்குறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இப்போ செங்கோட்டையனோட முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாங்க. முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் சிலர் வந்து தேர்தல் சமயத்தில் நெருக்கத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து தவெக சைடு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசுகிற எதுவுமே வந்து சரி கிடையாது அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. சரி, இப்போ வந்து ரெண்டு கட்சிகள் உதயமாக போகுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஒன்று வந்து ஓபிஎஸ், ஒன்று ஓபிஎஸ் எதுக்காக கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னா அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். இது மாதிரி வந்து ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்து எங்களை எல்லாம் திரும்பவும் கட்சிக்குள்ளே சேர்க்கணும். அப்படி சேர்க்கலை அப்படின்னா நான் வந்து தனியாக வந்து கட்சியை ஆரம்பிக்கிறது உறுதி அப்படின்னு சொன்னார். அது டிசம்பர் 15க்குள்ளே. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் இல்லை, இதுதான் பாஜகவுக்குமே. நீங்களும் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கலை, நாங்கள் வந்து தனியாக செயல்பட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னோம்னா நாங்கள் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது. என்டிஏ கூட்டணிக்குள்ளே திரும்பவும் வரணும்னு கிடையாது.
அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசிட்டார். ஒரு எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக வந்து அவர் வந்து இனிமேல் ஓபிஎஸ் எல்லாம் கட்சியில் வந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் சசிகலா இவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி எடுக்க மாட்டேங்கிறாரு. பேச்சுவார்த்தை நடத்தினா அவங்கள கட்சியை விட்டு நிப்பாட்டுறாரு. இப்படி தான் இருக்குது. ஆனால் அவர் டிசம்பர் 15ஆம் தேதி அதுக்கு வரைக்கும் அவருக்கு கெடு கொடுத்துருக்கிறார் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும். இல்லை அவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறது உறுதி. அந்த கட்சி தனியாக யாரோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கும். ஏன்னா ஓபிஎஸ் வந்து நான் இந்த ஆட்சி மாற்றத்தை கொடுப்பேன், அதை கொடுப்பேன், என் தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்லாம் அவர் எங்கேயுமே பேசலை, பண்ணவும் முடியாது. அதனால வந்து அவர் வந்து கூட்டணி தான் வைப்பார். அவர் யாரோட கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற அடுத்த கொஸ்டின் வரும்போது இவர் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே மனோஜ் பாண்டியன் இவர்கிட்ட இருந்து திமுகவோட போய் சேர்ந்துருக்கிறார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினோடையும் சரி, ரவீந்திரநாத் ஓபிஎஸோட பையனும் சரி நல்ல ஒரு பழக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கடுமையான விமர்சனம் பண்ணுறவங்களுக்கும் சரி, அவர் சொல்ல போகிற ஒரு விஷயம், எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ திமுகவோட தீய சக்தி, திமுக தான் தீய சக்தி, அதை தான் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கட்சியோட ஓபிஎஸ் போய் கூட்டணி வச்சார் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அதிமுகவில் இருக்கிறவங்க சிலர்னா எடப்பாடி பழனிசாமி டீமை சேர்ந்தவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. விமர்சனம் பண்ணிட்டு போகிறாங்க. இன்றைக்கி திமுகவோட ஒரு மிகப்பெரிய ஒரு தீய சக்தி அதிமுகவை பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். அவரை தான் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க சிலர் வெளியேறி அவங்க வந்து தனி கட்சி ஆரம்பித்து திமுகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2026 தேர்தலில் ஓபிஎஸ் ஒரு 4-5 தொகுதிகளை வாங்கிக்கிட்டு திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படியா திமுகவோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மூலமாக திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு நபர் பாஜகவில் தொடர்ந்து தனக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் சீக்கிரத்தில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிருப்தியில் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டா என்ன அப்படின்னு நினைக்கிறார். வேறு யாரும் இல்லை, அண்ணாமலை தான். அண்ணாமலை அவர் வந்து ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. இதுக்காக வந்து அவர் மெனக்கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பாஜக மேலிடமே வந்து அண்ணாமலைக்கு ஒரு சமிக்கை கொடுத்துருக்குறாங்க, சிக்னல் கொடுத்துட்டாங்க. நீங்கள் தனியாக கட்சி ஆரம்பிங்க, நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறோம், நீங்கள் வந்து தவெகவோட கூட்டணி வச்சு ஒரு செயல்படுங்க, பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போமே. ஏன்னா இது வந்து பாஜகவுக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அவங்க 2029 நாடாளுமன்ற தேர்தல் தான் அதுக்குள்ளே இவங்க அண்ணாமலையும் தனியாக நீங்கள் கட்சி ஆரம்பிங்கன்னா அண்ணாமலைக்கு செல்வாக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேற்கு வடக்கு மாவட்டங்களில் ஒரு நல்ல செல்வாக்கோடு தான் அண்ணாமலை இருக்கிறார்.
அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன செய்வார், அவருடைய ஆதரவாளர்கள் மூலமாக தனியாக கட்சி ஆரம்பிப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கட்சி ஆரம்பித்தா யாரோட கூட்டணி வைப்பார்னா திமுக அதிமுகவோட கூட்டணி கிடையாது. ஆனால் டிவிகேவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்து டிவிகேவில் இப்போ செங்கோட்டையன் அங்கே போயிருக்காரு அப்படின்னா அண்ணாமலை செங்கோட்டையன் நட்பு நல்ல நட்பு தான். அதே போல் டிடிவி தினகரனோடையும் பேச்சுவார்த்தையில் இருக்கார். டிடிவி தினகரனே அந்த சைடு கூட்டிகிட்டு போயிடுவார். இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஓகே சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்தாலும் டிவிகேவோட தான் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது, அண்ணாமலைக்கும் இளைஞர்கள் ஆதரவு அதிகமாக இருக்குது. இப்படி எல்லாருமே ஒரு சேரும்போது பார்த்திங்கன்னா ஒரு புதிய செல்வாக்கோட அந்த கட்சி கூட்டணி மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு தாக்கத்தை 2026 ஏற்படுத்தும். ஏன்னா வழி நடத்துறதுக்கு சரியான ஒரு நபர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் தவெகவில் இருந்த ஒரு பின்னடைவு. அதை செங்கோட்டை நிவர்த்தி பண்ணுறாரு. இப்போ அவர் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் சரியான நபர் இல்லை, அது செங்கோட்டையன் மூலமாக அது சரி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே போகிறாங்க அப்படிங்கும்போது ஒருவேளை அண்ணாமலை புதுசாக கட்சி ஆரம்பித்து டிவிகே சைடு போகிறாரு அப்படின்னா ஓபிஎஸும் அந்த சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை புதுசாக கட்சி ஆரம்பித்து டிவிகேவோட பேச்சுவார்த்தை நடத்தி முடித்தாதான் இந்த வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி போட்ட அந்த பிரச்சார கூட்டம், எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்த திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சியில் உட்காரும்போது எம்ஜிஆரோட ஆட்சியை கலைச்சி விட்டாங்க. கலைச்சி விட்டோன்னா மக்கள்கிட்ட வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அவர் கேட்ட ஒரு கேள்வி, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி. அதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி போட்டார், கூட்டம் போட்டார். அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ரெண்டாவது முறையாக எம்ஜிஆர் எப்படி ஆட்சி அமைச்சாரோ அதே போல் நானும் ரெண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பேன் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டு தான். ஆனால் எம்ஜிஆர் கேட்டார்ல, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி, அந்த வார்த்தையை இவர் கேட்கவே இல்லையே. இவர் தான் முழுக்க முழுக்க தப்பே, அவர் எப்படி கேட்க முடியும்? நான் ஏன் தப்பு செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், செங்கோட்டையன் ஏன் அதிமுக விட்டு போனார் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் வாயிலேருந்து வரல, வராது, வரவும் கூடாது. அது தவெகவுக்கு போயிட்டார், அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ஓபிஎஸ் அண்ணாமலை ரெண்டு பேரும் தனித்தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க. யாரோடெல்லாம் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை வருது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.